Hi, welcome to Rekha tips channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வாழைக்காய் பொடி மாஸ் தான் பார்க்க போகிறோம். என்னுடைய சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட்டு போடுற வீடியோ உங்களுக்கு வரும். வாழைக்காய் பொடி மாஸ் பண்ணுறதுக்கு வாழைக்காவை பொடி பொடியாக கட் பண்ணிக்கணும். இந்த மாதிரி கட் பண்ணிக்கணும். எல்லாமே இந்த மாதிரி ஷேப்பில் குட்டி குட்டியாக வர மாதிரி கட் பண்ணிக்கணும். எல்லா வாழைக்காவையும் இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ எப்படி பொடிமா செய்கிறதுன்னு காட்டுறேன். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். தவா வச்சுக்கலாம். எண்ணெய் சேர்த்துக்கலாம். எல்லா வாழைக்காவையும் இதில் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வாழைக்காய் எண்ணெயில் நல்லா ரோஸ்ட் ஆகணும். அந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணணும் நல்லா. இதில் இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மிளகாப்பொடி சேர்த்துக்கலாம். கடலை மாவை இதில் சேர்த்துக்கலாம். அப்போ தான் நல்லா கிறிஸ்பியாக வரும் வாழைக்காய். ஃபைனலாக இதை சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு ஒன் மினிட்க்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கடலை மாவெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் இப்போ வாழைக்காய் நல்லா வெந்துடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். கிறிஸ்பியான வாழைக்காய் பொடி மாஸ் ரெடி ஆயிடுச்சு. இதை ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் rekha tips YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாய்.